வணக்கம் தோழமைகளே, நான் உங்கள் காஞ்சனா அன்பு செல்வம். இப்பொழுது என்னுடைய கதையை ஒலி வடிவமாகவும் கேட்கலாம் என்னுடைய குரலிலேயே. இப்பொழுது கதைக்குள் போகலாம் தோழமைகளே. உறவென்று சொன்னால் நீதானே. உறவு 61. அவை எதிர்நோக்கி காதலாக காத்திருந்த திருமணம் நல்ல விதமாக நடந்து முடிந்து விட்டிருந்த போதிலும், கோயிலில் திருமணம் முடித்து கொண்டவர்கள் கோயிலின் சன்னதியை அடைந்து தேவ தரிசனம் செய்வது எப்பொழுதும் நிகழும் ஒரு நிகழ்வு என்பதனால் ஐயரும் அதற்கான வழிவகைகளை கூற சுற்றியிருந்த ஒவ்வொருவருக்கும் வெவ்வேறு விதமான மனநிலை. இதை மற்றவர்கள் எப்படி எடுத்துக்கொள்வார்கள் என்று. ஆனால் எந்த சங்கோஜமும் இல்லாமல் அபிஷேக் அபையின் கையை பற்றியபடி சிரித்த முகமாக கோயில் பிரகாரத்தை நோக்கி நடக்க நந்தகோபால் தம்பதியினருக்கு அப்போதுதான் மூச்சு வந்தது என்று கூறலாம். என்னதான் திருமணம் நல்ல விதமாக முடிந்துவிட்ட போதிலும் அதன் பிறகு ஏதாவது சிறு பிரச்சனைகள் நேர்ந்து விடுமோ என்ற பயம் அவர்களுக்கு. மீராவிற்கும் ஆராதனாவிற்கும் கூட அந்த நிமிடம் படபடப்பாகவும் பயமாகவும் தான் இருந்தது. ஜெகனோ அந்த நிகழ்வை சாதாரணமாக எதிர்கொள்ள ஜீவிதாவிற்கு எப்படி எதிர்வினை ஆற்றுவது என்று தெரியவே இல்லை. தன் மகனுக்காக இன்று அவர் எவ்வளவோ இறங்கி போயிருந்த பொழுதிலும் சிலவற்றை அவரால் உடனே ஏற்றுக்கொள்ள முடியவில்லை என்பதுதான் நிதர்சனமான உண்மை. ஆனால் ஏதாவது பேசினால் தன் கணவனும் தன் மகன்களும் கோபப்படுவார்களே என்று அமைதி காத்து பொறுமையாகவே நின்று கொண்டிருந்தார். முகத்தை கூட சாதாரணமாக வைத்துக் கொள்ள பெரும் பாடுபட்டார் எனலாம். அபையின் கையை அபிஷேக்கும் மீராவின் கையை ஆராதனாவும் பிடித்திருக்க, அபிஷேக் ஆருஷை தூக்கி பிடித்து கொண்டிருக்க, ஆருஷோ தனக்கு முன்னால் நடந்து கொண்டிருந்த திருமணத்தை ஆசையாகவும் சந்தோஷமாகவும் பார்த்து கொண்டிருந்தவன் எக்கி எக்கி தன் சித்தியை அவதானித்துக் கொண்டிருந்தான். அவனுடைய வயதிற்கு அவன் இதுவரை அவர்கள் சமூகத்து திருமணங்களையே பார்த்திருந்தான். அது வேறு மாதிரி இருக்க இது வேறு மாதிரி இருக்கிறது என்று ஆவலாக பார்த்து கொண்டிருந்தான். தனக்கு பிடித்தமான சித்தி இப்பொழுது புது விதமான உடையில் மேலும் அழகாக தெரிய அவளது அந்த உடையையும் அதன் நேர்த்தியையும் தன் சித்தியையும் பார்த்து ரசித்துக் கொண்டிருந்தான். ஆருஷை விட மீராவை ரசித்த கண்கள் என்று ஒன்று உண்டானால் அது அபையின் கண்களாக மட்டுமே இருக்கும் அல்லவா? மீராவிற்கு என்னவென்று சொல்ல முடியாத ஒரு மனநிலைதான். இந்த ஒரு வாரமாக இதற்கு அவள் தன்னை தயார்படுத்தி கொண்டு இருந்த நிலையிலும் இப்பொழுது புரோகிதர் அம்மன் சந்நிதிக்கு செல்ல சொல்ல அபை இதை எப்படி எடுத்துக்கொள்வான்? ஜீவிதா இதற்கு என்ன எதிர்வினை ஆற்றுவார் என்று தவித்து பயந்து நின்ற அவள் எதிர்பார்த்தது எதுவும் நடக்காமல் அவர்கள் சாதாரணமாகவே அந்த கருவறை நோக்கி அழைத்து சென்றனர்.
அபிஷேக்கிற்கு ஏற்கனவே கோயில்களுக்கு தன் மனைவியுடன் சென்று கடவுளை வணங்கிவிட்டு வந்த முன் அனுபவம் இருக்க அபைக்காக அதை பயன்படுத்தி கொண்டான். ஆராதனாவிற்கு மனதில் மிகுந்த சந்தோஷம். தன் தங்கை தன்னுடன் வரப்போகிறாள். தன்னுடைய வீட்டிற்கு தனக்கு துணையாக அபையின் மனைவியாக. எந்த எதிர்வினையும் இல்லாமல் தெய்வ தரிசனத்தையும் முடித்து கொண்டு புரோகிதர் ஆரத்தி தட்டை நீட்டும் போது ஆராதனாவும் மீராவும் என்ன செய்தார்களோ அதை பார்த்தபடியே அச்சு பிசகாமல் அண்ணன் தம்பி இருவரும் செய்து முடிக்க அதை ஜீவிதாவால் மட்டும் தான் ஏற்றுக்கொள்ள முடியாமல் தவித்தார். நந்தகோபாலும் நர்மதாவும் ஜீவிதா தம்பதியினரை ஒரு பார்வையுமாக புதுமண தம்பதியினரை ஒரு பார்வையுமாக பார்த்து கொண்டிருக்க அவர்கள் பதட்டப்பட்டது போல எதுவும் நிகழாமல் எல்லாம் சுமூகமாகவே நடக்க அவர்களுக்கும் மனதில் பெருத்த நிம்மதியை சூழ்ந்தது. அபிஷேக், ஆராதனா, ஆருஷ், அபை என்று தன்னை சுற்றி அனைவரும் இருக்க, ஏன் ஜெகன் கூட துணைக்கு தனக்கு துணையாக இருக்க, ஏனோ ஜீவிதாவை எண்ணும் போதே அவளின் மனதினுள் பிரளயம் ஏற்படுவதை அவளால் தவிர்க்க முடியவில்லை. மணமக்கள் கோயிலில் தரிசனத்தை முடித்துக்கொண்டு கோயிலை வலம் வர ஆரம்பித்தனர். கோயில் என்பதால் பெற்றவர்கள் காலில் விழுந்து ஆசீர்வாதம் வாங்கும் சடங்குகள் அங்கு நிகழவே இல்லை. கிறிஸ்துவர்கள் முறையில் கட்டுப்பிடித்து மட்டுமே தங்கள் ஆசீர்வாதத்தையும் அன்பையும் பகிர்ந்து கொள்வார்கள். அதனால் ஜெகன் ஜீவிதாவிற்கு அது ஒரு பெரிய விஷயமாக தெரியவில்லை. எல்லாம் நல்லபடியாகவே சென்று கொண்டிருந்தது. அதற்கு அடுத்த ஏற்பாட்டை கவனிக்க நந்தகோபால் சென்றுவிட வந்திருந்த ஒவ்வொரு சொந்தங்களுக்கும் விருந்தினர்களுக்கும் அங்கே அருகிலுள்ள மண்டபத்தில் உணவு ஏற்பாடு செய்யப்பட்டிருக்க அங்கே அழைத்துச் செல்வது, அடுத்த கட்ட வேலைகளை பார்ப்பது என்று நந்தகோபால் பிஸியாகிவிட்டார். தன் தம்பி மனைவியுடன் தன் மனைவியை நிறுத்தி வைத்துவிட்டு ஜெகனுக்கும் கஞ்சாடை காட்டிவிட்டு தன் மாமனாருக்கு உதவி செய்ய என்று அவனும் மண்டபத்திற்கு சென்றுவிட இப்பொழுது மணமக்கள் தனித்து விடப்பட்டனர். ஆராதனாவும் ஆருஷும் மட்டுமே அங்கே பேசிக் கொண்டிருக்க தம்பதியினர் இருவரிடையே அமைதியே நிலவியது. மீரா அவனை ஏறெடுத்தும் பார்க்கவில்லை. ஆனால் அவன் அவளை மட்டுமே பார்த்து கொண்டிருந்தான். அதை மீரா உணர்ந்திருந்த போதிலும் தலையை நிமிர்த்தாமல் அமைதி காத்து தலை குனிந்தபடியே அமர்ந்திருந்தாள். அபையின் மனநிலையை புரிந்து கொண்டு அவர்களுக்கு தனிமை கொடுக்க எண்ணி ஆராதனா ஆருஷை தூக்கி கொண்டு அங்கிருந்து அகல பார்க்க மீரா அவள் கைகளை பிடித்து தடுத்து நிறுத்தியிருந்தாள். மீராவின் செய்கையில் அபையின் முகத்தில் மெலிதான புன்னகை கீற்று உருவானது. அவன் வருத்தி மருகியது எல்லாம் முதல் 3 நாட்கள் மட்டுமே. அதன் பிறகு அபிஷேக் மீராவின் எண்ண ஓட்டங்களாக அவனுக்கு ஏதோ புரிய வைக்க முயற்சி செய்து கொண்டிருக்க அது அவனுக்கு ஓரளவேனும் புரிந்து இருந்தது என்றுதான் சொல்ல வேண்டும். அதன் பிறகு அபய் மீராவிடமிருந்து எந்த விதமான எதிர்பார்ப்பையும் ஏற்படுத்தி கொள்ளாமல் மீராவின் காதலை பெற அவன் என்ன செய்ய வேண்டிய செயல்பாடுகளை மட்டுமே யோசிக்க ஆரம்பித்திருந்தான். அவளுக்கு அவனின் மீது காதல் என்பது இல்லை என்று அவனுக்கு நன்றாக புலப்பட்டது. அதை அவனும் உணர்ந்து கொண்டு உள்வாங்கிக் கொண்டு தன்னுடைய காதலை அவளுக்கு புரிய வைப்பது என்ற முடிவை எடுத்திருந்தான். அதனால் அவளின் செயல்கள் அவனுக்கு சிரிப்பையே வரவழைத்திருந்தது. அவளுக்கான நேரத்தை அவன் கொடுத்து தான் ஆக வேண்டும் அல்லவா? தானும் தன்னுடைய குடும்பமும் அவளுக்கும் அவளுடைய குடும்பத்திற்கும் செய்திருந்த பிசகுகளை எல்லாம் ஓரம் நிறுத்திவிட்டு தனக்காக தன்னுடைய காதலுக்காக அவர்கள் இறங்கி வந்து திருமணம் நடத்தி வைத்திருந்த போதிலும் திருமண படபடப்பு தனக்கும் இருக்க சற்றும் எதிர்பார்க்காமல் காதலும் இல்லாமல் தன் தந்தை கேட்ட ஒரே வார்த்தைக்காக தன்னை கரம் பிடித்து ஒத்துக்கொண்ட மீராவிற்கு எவ்வளவு படபடப்பு இருக்கும் என்பதை அவன் உணர்ந்து கொண்டமையால் அந்த புன்சிரிப்பு அது. அபய் அவளை உணர்ந்து கொள்ள முயற்சித்துக் கொண்டிருந்தான். கோயிலில் செய்ய வேண்டிய சடங்கு சம்பிரதாயங்கள், விருந்தோம்பல்கள் என்று எல்லாம் முடித்து கொண்டு மீராவின் வீட்டிற்கு புதுமண மக்களை அழைத்து வந்தனர். அவர்கள் காரில் இருந்து இறங்கும் போதே வாசலில் ஆரத்தி எடுத்து ஆராதனா அவர்களை உள்ளே அழைத்துச் செல்ல நெருங்கிய சொந்தங்களும் அவர்களுடனே வீட்டிற்குள் வந்திருந்தனர். இந்த சடங்கு சம்பிரதாயங்கள் எல்லாம் புதிதாக இருந்த போதிலும் அதை ஆழ்ந்து ரசித்து ஒவ்வொன்றையும் அனுபவித்து செய்து கொண்டிருந்தான் அபய் பெர்னாண்டஸ். வீட்டுக்குள் அழைத்து வந்ததும் அபையை வரவேற்பறையில் அமர வைத்துவிட்டு மீராவை மீராவினுடைய அறைக்கு அழைத்து சென்று விட்டாள் ஆராதனா. ஜெகன், ஜீவிதா என்று அனைவரும் வரவேற்பறையில் அமர்ந்திருக்க நர்மதா வீட்டிற்கு வந்த விருந்தினர்களை பம்பரமாக சுழன்று உபசரித்துக் கொண்டிருந்தார். மதிய உணவிற்கும் வெளியிலேயே ஆர்டர் செய்திருக்க அபிஷேக் மற்றும் நந்தகோபால் கோயில் மண்டபம் என்று அனைத்து விஷயங்களையும் முடித்துவிட்டு வருவதற்கே நேரம் சென்றிருந்தது. மதிய உணவையும் முடித்துக்கொண்டு தங்கள் சொந்தங்களை வழி அனுப்பி வைக்க ஹோட்டலுக்கு கிளம்புவதாக ஜெகனும் ஜீவிதாவும் கூறிவிட நந்தகோபாலும் நர்மதாவும் அவர்களை தனியாக அழைத்து சென்று இரவு ஏற்பாடுகளை எப்படி செய்வது என்று கேட்டனர். அதையும் உங்க முறைப்படியே செஞ்சிருங்க சம்பந்தி என்று கூறிவிட்டார் ஜெகன். ஜீவிதா வாயை திறக்கவே இல்லை. நந்தகோபால் சற்று சங்கடமாக இருக்க, என்ன சம்பந்தி, என்ன யோசிக்கிறீங்க? திருமணம் முடிஞ்ச உடனே பொண்ணு வீட்டுல தானே முதல் ராத்திரி வைப்பாங்க, இங்கேயே வச்சிருங்க. ஹோட்டல்ல தங்குறது சரி இருக்காது இல்லையா? நாளைக்கு எல்லாரும் சேர்ந்து ஊட்டிக்கு கிளம்பிட போறோம். மறுநாள் அங்க ரிசப்ஷன் இருக்கு. அதனால இன்னைக்கு செய்ய வேண்டிய சடங்குகளை நீங்களே செஞ்சு முடிச்சிடுங்க. நாங்க வரணும்னு எதிர்பார்க்காதீங்க. எல்லாருமே நல்லபடியா வழி அனுப்பி வச்சுட்டு நாங்க ஹோட்டல்லையே ரெஸ்ட் எடுத்துக்கிறோம் என்று கூறிவிட இருவரும் அமைதியாக தலையாட்டினார்கள். அபைக்கு சற்று ஓய்வு தேவை என்று யோசித்தவர்கள் ஆராதனாவின் அறையில் அமர்த்தி வைத்துவிட்டு அபிஷேக் தன் தந்தையுடன் சேர்ந்து ஹோட்டலுக்கு சென்றான். அங்கு இருப்பவர்களை நல்லபடியாக வழி அனுப்பி வைக்க வேண்டுமே. அபைக்கு துணையாக பெரிய மனிதனாக ஆருஷை தான் விட்டிருந்தான் அபிஷேக். வீட்டிற்கு வந்திருந்த விருந்தினர்களை ஒவ்வொருவராக வழி அனுப்பிவிட்டு குடும்பத்தார்கள் மட்டுமே எஞ்சி இருந்தனர். என்னதான் அபை ஆருஷுடன் அமர்ந்து விளையாடி கொண்டிருந்தாலும் அவன் எண்ணம் முழுவதும் மீரா மட்டுமே ஆக்கிரமித்திருந்தாள். அன்று இரவு மீராவை தனிமையில் சந்திக்கப் போகும் நேரத்தை யோசித்தபடியே ஆருஷுடன் அளவலாவிக் கொண்டிருந்தான் அபை. எல்லா புதுமண தம்பதியினரைப் போல அவன் எண்ணம் சுழன்று கொண்டு இல்லை. மீராவை தனிமையில் சந்தித்து பேசப்போகும் அந்த இனிமையான தருணத்தை எண்ணியே அவன் காத்திருந்தான். ஒரு வாரமாக தனக்கு முன்பு வராமல் தன்னிடம் பேசாமல் போக்கு காட்டிக் கொண்டிருந்தவள் கிட்டத்தட்ட 9 மாதங்களாக அவன் மனதில் குடிக்கொண்டு அவனை ஆட்டி வைத்துக் கொண்டிருப்பவள், அவளை பார்ப்பதற்கென்று அவன் செய்யும் முயற்சிகளை முறியடித்துக் கொண்டிருப்பவள், இதற்கு மேல் தன்னை எப்படி அவள் புறக்கணிப்பாள்? தன்னை எதிர்கொள்ளும் போது அவள் முகத்தில் வந்து செல்லும் பாவனைகள் என்று ஏதேதோ யோசனையுடன் ஆவலாக அந்த இரவை நோக்கி காத்து கொண்டிருந்தான் அபை. சற்று நேரத்தில் அபிஷேக்கும் அங்கே வந்துவிட அபையின் தனிமையை போக்க அவனை அழைத்து கொண்டு மொட்டை மாடிக்கு சென்று விட்டான் அபிஷேக். இரவு உணவையும் முடித்து கொண்டு அண்ணன் தம்பி இருவரும் மொட்டை மாடிக்கு சென்று அடுத்த நிகழ்விற்கும் ரிசப்ஷனை பற்றி கலந்து ஆலோசித்துக் கொண்டிருக்க சற்று நேரத்தில் ஆராதனா மேலே ஏறி வர இருவருமே ஒருங்கே திரும்பி அவளை பார்த்தனர். அபி, அபைய கூட்டிட்டு போய் மீரா ரூம்ல விட்டுடுங்க என்று ஆராதனா கூற சரி என்று தலையாட்டியவன் தன் தம்பியை அழைத்து கொண்டு கீழே சென்றான். வீடு நிசப்தமாக இருந்தது. தன் மாமியார் மாமனாரை கூட அவன் எங்கும் பார்க்கவில்லை. ஆனால் அதை பற்றிய எந்த கேள்வியும் இல்லாமல் தமையனுடன் நடந்து சென்றான். என்னதான் தன் கூட பிறந்த அண்ணன் என்றாலும் அந்த தருணத்தில் அவனை எதிர்கொள்வதே அவனுக்கு சங்கடமாகத்தான் இருந்தது. அவ்வளவு நேரமும் அபிஷேக்குடன் தான் பேசிக் கொண்டிருந்தான். ஆனால் அந்த வார்த்தைகளில் தன் அண்ணியையும் எதிர்நோக்க முடியாமல் தலை குனிந்தபடி வெட்கம் ஆட்கொள்ள தன் தமையனின் பின்னால் அமைதியாக சென்றான். மீராவின் அறையின் அருகில் சென்று விட்டான். உள்ள போ அபை என்று அபிஷேக் கூற சங்கடத்துடனே அவனுக்கு தலையசைத்தவன் அந்த கதவை திறந்து கொண்டு உள்ளே செல்ல அலங்கரிக்கப்பட்ட மெத்தையில் ஆருஷ் உறங்கிக் கொண்டிருக்க அவனை தட்டி கொண்டு அருகில் படுத்திருந்தாள் மீரா. கதவு திறக்கும் ஓசையில் நிமிர்ந்து பார்த்தவள் அது தன் கணவன் என்று உணர்ந்ததும் சற்றென்று எழுந்து நின்றாள். எழிலோவியமாக இருவரையும் ஒரு நிமிடம் மட்டுமே தரிசித்தவன் தானே அதை கலைத்து விட்டதாக எண்ணி தனக்குள் நொந்து கொண்டான். அதற்குள் அறையின் கதவு தட்டப்பட யாரது என்று திரும்பி பார்த்தான்.
அபை, ஆராதனா இப்பதான் சொன்னா ஆருஷ உள்ள இருக்கானாமே. இந்த ஆராதனாவிற்கு கொஞ்சம் கூட மூளை இல்ல. அவளை தூக்கி தூக்கி வந்து கொடு அபை என்று அபிஷேக் அறையினுள் வராமல் வெளிவாசலில் நின்றபடியே தன் தம்பியிடம் கூற, தம்பி எந்த எதிர்வினையும் மாற்றாமல் அமைதியாக நிற்க, அப்போதுதான் தன் மடத்தனத்தை எண்ணி நொந்து கொண்டவன், மீரா குழந்தைய தூக்கிட்டு வாமா என்று வெளியில் நின்றபடியே மீராவிற்கு குரல் கொடுத்தான். அபிஷேக்கின் குரலுக்கு அவசரமாக கதவை சாத்திவிட்டு வெளியில் வந்தவன், இப்ப இந்த ஃபார்மாலிட்டிஸ் எல்லாம் தேவையா அபி? எனக்கு மட்டும் இல்ல, அவளுக்கும் உடம்பு சரியில்லை. இப்ப இந்த ஃபார்மாலிட்டிஸ் வைக்கணும்னு என்ன அவசியம் இருக்கு என்று அவை கேட்க, அவனை ஒரு நிமிடம் ஆழ்ந்து நோக்கியவன், இது உடம்பு சம்பந்தப்பட்ட விஷயம் இல்ல அபை, இது மனசு சம்பந்தப்பட்ட விஷயம். இவ்வளவு நாள் மீரா உனக்கு உரிமையானவ இல்ல, ஆனா இப்போ அவள் உனக்கு உரிமையானவ அப்படின்னு சொல்ற சடங்கு தான் இது. எனக்கு அது புரியுது அபி. ஆனா ஆருஷ் இன்னைக்கு இங்க தூங்கிட்டான். அவனை எழுப்பி கூட்டிட்டு வர வேணாம். உள்ளேயே இங்கேயே எங்க கூடவே இருக்கட்டும். புரிஞ்சுக்காம பேசாத அபை, நீ முதல்ல வழிய விடு, நான் ஆராதனாவை தூக்கிட்டு வர சொல்லிக்கிறேன் என்று அங்கிருந்து நகர போக அவன் கைகளை பிடித்து தடுத்து நிறுத்தி இருந்தான் அபை. சொல்றேன்ல அபி, புரிஞ்சுக்கோ. ஆருஷ் இங்கேயே இருக்கட்டும். அப்பதான் மீரா கொஞ்சமாவது ரிலாக்ஸா இருப்பா. முட்டாள் மாதிரி பேசாதடா, நீ தான் புரிஞ்சுக்காம பேசிட்டு இருக்க. நீங்க எப்போ உங்க வாழ்க்கைய வாழ ஆரம்பிக்கிறீங்கன்றது உங்களோட விஷயம். அப்ப அதை நீங்க உங்க வாழ்க்கைய ஆரம்பிச்சுக்கலாம். அது உங்களுக்கே உங்களுக்கான வாழ்க்கை. அதை நிர்ணயிக்கிற உரிமை உங்களுக்கு இருக்கு, உங்களுக்கு மட்டும்தான் இருக்கு. ஆனா இது இந்த தனிமை, இந்த உரிமை இப்போ உங்களுக்கு அது ரொம்ப தேவை. இல்ல அபி, அவளை ஃபேஸ் பண்றதுக்கு எனக்கும் நிறைய தயக்கம் இருக்கு. இதுல தயக்கம் வேண்டிய அவசியம் இல்ல அபை. எல்லாரும் இந்த தருணத்தை ஃபேஸ் பண்ணி தான் ஆகணும். ஆம்பளை நீ ஃபேஸ் பண்றதுக்கு சங்கடப்பட்டா மீரா இன்னும் எவ்வளவு சங்கடப்படுவா? அவளோட சங்கடத்தை நீ தான் போக்கணும். அதை விட்டுட்டு என்கிட்ட வியாக்கானம் பேசிட்டு இருக்காத, வழிய விடு என்று கூறியவன் திரும்பி அங்கிருந்தபடியே, ஆரு இங்க வா என்று குரல் கொடுத்தான். எனக்கு அவ மேல காதல் வர்றதற்கு முதல் காரணமே ஆருஷ் தான் அபி. என்னடா சொல்ற என்று பதட்டமாக கேட்டான் அபிஷேக் அவனை ஒரு மாதிரியாக பார்த்தபடி. ஆருஷ் கிட்ட அவ காட்டின தாய்மை உணர்வை பார்த்துதான் அவ மேல எனக்கு காதலே வந்துச்சு. அதுக்கு முதல் முதற் காரணமே ஆருஷ் தான். அவங்க ரெண்டு பேருடைய பிணைப்பு தான், அவங்க ரெண்டு பேரோட அன்பை பரிமாற்றங்கள் தான் எனக்கு மீரா மேல காதல் வந்ததற்கான காரணம். ஆருஷ் உனக்கு மட்டும் இல்லை, எனக்கும் மகன். எனக்கும் அவன் மகன் தான். என் மகனை நான் இப்படித்தான் என் அறையில இருந்து வெளியே அனுப்புவேனா?
அவ அங்கேயே இருக்கட்டும் என்று அபய் கூறினான். அவன் பேசிய அனைத்தையும் அபிஷேக் மட்டுமல்லாமல் ஆராதனாவும் கேட்டுக்கொண்டிருக்க, தண்ணீர் எடுக்க வந்த நர்மதாவும் கேட்டுக்கொண்டிருந்தார். உள்ளே வந்தவன் அங்கேயே நின்று இருக்க, சில நொடிகள் தன் அத்தானின் குரல் கேட்டு அவன் மட்டும் வெளியே சென்றுவிட, என்ன நடக்கிறது இங்கே என்று சங்கடமாக கதவின் அருகில் நடந்து வந்த மீராவும் ஒன்று விடாமல் அனைத்தையும் கேட்டுக்கொண்டுதான் இருந்தாள்.